முதல்ல வந்து அந்த கொடி விஷயங்கள் எல்லாமே வந்து அவ்வளோ சஸ்டெயினபிளா இருக்கும்னு நினைக்கல. ஏன்னா இது தேர்தல் சின்னத்தை வந்து இன்னொரு கட்சி வச்சாக்கா அது பிரச்சனை வரும். கொடியில யாருமே யானையை போடக்கூடாது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு செல்லுபடி ஆகுங்கிறது தெரியல. ஆக்சுவலா கம்முன்னு விட்டுருந்தா இவ்வளோ அட்டென்ஷன் வந்திருக்காது. அது வந்து வாகை மலர் இல்லை, தூங்கு மூஞ்சி மலர், அது வந்து கொடியில யானையை போடக்கூடாது, இதெல்லாம் பண்றதுனால இன்னும் கிரேட்டர் பப்ளிசிட்டி தான் அவருடைய அந்த நிகழ்ச்சிக்கே கிடைத்ததாக நான் பார்க்கிறேன். Vijay அப்படிங்கிற அரசியல் இயக்க தலைவர் தனித்து போட்டியிட்டால் அது பலன் அளிக்காது. இருபத்தைந்து சதவீத வாக்குகள் வந்து உதாரணத்துக்கு Vijayயும் நாம் தமிழரும் கூட்டணி வைத்துக் கொண்டால் பெற முடியுமான்னா என்னுடைய கருத்து முடியாது. அடுத்த தேர்தலையே நான் முதலமைச்சர் ஆகணும்னா அது நடக்க போவது இல்லை. மக்கள் வந்து அந்த எம்ஜிஆர் அவர்களும் ஒரு தேர்தல் முதலமைச்சராகவில்லை. அவர் ப பதினைந்து ஆண்டு காலம் திமுக இருந்தார். இப்போ வந்து அவர் வந்து ஒரு டார்கெட் ஆயிட்டார். இது வரைக்கும் எல்லோருக்கும் நண்பன், ஏன்னா அவர் ஒரு ஒரு பெரிய ஸ்டார், அவ்வளவுதான். ஸோ திமுகலையும் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க Vijay படம் பார்ப்பாங்க, அதிமுகலையும் பார்ப்பாங்க, காங்கிரஸ்லயும் பார்ப்பாங்க, பாஜக எல்லா கட்சி தலைவர்கள் எல்லா கட்சியிலையும் தொண்டர்கள் அவர் படத்தை பார்த்து அவருடைய ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் அதே தொண்டன் இன்று தன்னுடைய தன்னுடைய மூவியில திரைத்துறையில இருக்கக்கூடிய தன்னுடைய ஹீரோவை ஆதரிப்பாரா இல்ல தன் கட்சியை ஆதரிப்பாரா என்று பார்த்தால் நிறைய பேர் கட்சியை ஆதரிப்பார்.
ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு தளபதி Vijay வந்து அவரோட கட்சி TVK கட்சி கொடியை அறிமுகப்படுத்துகிறார். கொஞ்சம் சில நேரத்திலேயே வந்து பிஎஸ்பியிடம் வந்து எங்களோட சின்னம் யானையை வந்து அவர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு இது. அவரோட கார், அவர் பயன்படுத்திய கார் வந்து ஆல்ரெடி ஃபைன் கட்டாத கார் அப்படின்றோம். தொடர்ந்து அவர் மேலே வந்து ஒரு பல பல இது வந்து சுமத்தப்பட்டது. இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
முதல்ல வந்து அந்த கொடி விஷயங்கள் எல்லாமே வந்து அவ்வளோ சஸ்டெயினபிளா இருக்கும்னு நினைக்கல. ஏன்னா இது தேர்தல் சின்னத்தை வந்து இன்னொரு கட்சி வச்சாக்கா அது பிரச்சனை வரும். கொடியில யாருமே யானையை போடக்கூடாது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு செல்லுபடி ஆகுங்கிறது தெரியல. அதனால ஆனாலும் இந்த சர்ச்சைகள் சின்ன சின்ன விஷயம், அந்த கார்ல ஃபைன் கட்டல, அதுவும் அது பெரிய ஃபைன் கூட இல்லை, நாலாயிரம் ரூபாயோ என்னவோ, இதெல்லாம் வந்து எதற்காக யாரால் பெருசுபடுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தாலே யாருக்கு திரு Vijay அவர்கள் அரசியலுக்கு வருவதில் கவலை இருக்கிறது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ இது வந்து ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட விஷயங்களா தான் பார்க்குறேனே தவிர தன்னிச்சையா வந்து யாரோ போய் தேடி தானே கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த கார்ல இந்த பெண்டிங் அமௌண்ட் இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமா ஒரு ஒரு காரணத்துக்காக செய்யப்படுகிறது.
வாகை மலர் வந்து அது தூங்கு மூஞ்சி வாகை மலர் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து வேணும்னே Vijay மேல சுமத்தப்படுகிறதா சார்? Vijay வந்து நம்ம வந்து அவரை பெரிதாக காட்டக்கூடாது, அவர் ஒரு இதை அறிமுகப்படுத்தினா அவர் மேல பல குற்றங்களையோ இல்லை எல்லாத்தையும் சுமத்தணும்னு பெரிதா தாக்குதல் நடத்தப்படுதுன்னு பார்க்கலாமா இதை?
ஆக்சுவலா கம்முன்னு விட்டுருந்தா இவ்வளோ அட்டென்ஷன் வந்திருக்காது. அது வந்து வாகை மலர் இல்லை, தூங்கு மூஞ்சி மலர், அது வந்து கொடியில யானையை போடக்கூடாது, இதெல்லாம் பண்றதுனால இன்னும் கிரேட்டர் பப்ளிசிட்டி தான் அவருடைய அந்த நிகழ்ச்சிக்கே கிடைத்ததாக நான் பார்க்கிறேன். ஸோ வழக்கமா வரக்கூடிய பப்ளிசிட்டியை விட இன்னும் அதிக லெவல்ல பப்ளிசிட்டி பண்றதுக்கு ஏற்பாடு பண்ண மாதிரி தான் இருந்துச்சு இது. ஆனால் நிச்சயமாக ஒரு சிலருக்கு அவர் அரசியலில் வருவதால் ஓரளவுக்கு பதற்றம் இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
சார், இங்கே நான் வந்து விஜயோட அந்த சோசியல் மீடியா பவரை பற்றி பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கொடி வெளியிறார், கொடியும் பாடலும் வெளியிறார் நேரத்தில் அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மற்றும் யூடியூப் மீடியா எல்லாமே விஜயோட பனையூர் ஆஃபீஸில் இருக்காங்க. ஸோ விஜயோட அந்த பவரை பற்றி நம்ம பேசணும்ல சார். ஏன்னா அந்த சோசியல் மீடியா இல்லை நியூஸ் டிவியை ஃபுல்லாக தன் கையில் வச்சிருக்காரு அந்த கொடியோட வெளியீட்டு மூலியமாகவே. இதே Vijay ஒரு மாநாடு போடுறாருன்னா அது எப்படி இருக்கும் சார்?
மாநாடு வந்து நிச்சயமா வந்து அதுலதான் தன்னுடைய கொள்கைகளையும் தன்னுடைய திட்டங்களையும் விளக்க போறதாக சொல்லி சொல்லி இருக்கிறாரு. ஸோ நிச்சயமா அது வந்து மக்களுடைய அட்டென்ஷன் கிடைக்கும். அதுக்கு பிறகு அது எவ்வாறு அதை நோக்கி பயணிக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துதான் வாக்குகளை அளிப்பதா வேண்டாமான்னு மக்கள் முடிவு செய்வாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரசிகர்களுடைய வாக்கு கிடைக்கலாமே தவிர பொதுமக்களுடைய வாக்குகள் கிடைக்க வேண்டும் என்றால் அது தன்னுடைய திட்டங்களும் தன்னுடைய கொள்கைகளும் மக்களுக்கு விளக்கி அதன் அடிப்படையில் தான் அந்த வாக்குகள் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போதைக்கு அந்த மாநாடு வந்து எவ்வாறு அமைகிறது, நிச்சயமா அதுக்கு கூட்டம் வரும். ரசிகர்கள் வந்தாலே ஒரு பெரிய திரளாக கூட்டம் சேர்க்க முடியும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை தாண்டி அதுல என்ன மெசேஜ் இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் எல்லோரும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
சார், இங்கே சீமான் வந்து விஜய்க்கு வந்து தொடர்ந்து Vijay கட்சி தொடங்குனதுல இருந்து சீமான் வந்து அவருக்கு தொடர்ந்து ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. யானை ஏன் வந்து யானை சின்னம் வச்சதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது கூட அதற்கு எதிராக அவர் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. சீமானோட அரசியலை எப்படி சார் பார்க்கலாம்? ஏன்னா விஜயோ Vijay கூட அப்படியே கூட்டணி கூட்டணின்னு பேசிக்கிட்டே இருக்கார்ல, இதுக்கு Vijay என்ன பதில் கொடுப்பார் சார்?
இல்லைங்க, கூட்டணியில பெரும் பெனிஃபிட் இருக்கும்னு நான் நினைக்கல. ஏன் அப்படின்னாக்க இந்த கூட்டணியில வந்து ஒரு யூஸ்வலா இருவருக்கும் கிட்டத்தட்ட இருக்கிற பேஸ் வந்து காமன் பேஸ், அதாவது இளைஞர்கள். நாம் தமிழருக்கும் வாக்களிக்கிறவங்க பெரும்பாலானது இளைஞர்கள். அதே மாதிரி Vijay வந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா அவருடைய ஃபேன்ஸ், அவருடைய ஃபேன்ஸ்னா பதினெட்டுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்கள் பெருமளவில் இருக்கிறாங்க. ஸோ அந்த குரூப்பினுடைய ஓட்டுலேருந்து ஒரு பகுதி விஜய்க்கு போகலாம். அந்த ஓட்டினுடைய ஒரு பகுதி தான் ஏற்கனவே சீமானுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஸோ இது காம்ப் இது வந்து ஒரு காம்ப்ளிமெண்டரி ஓட் பேங்காக நான் பார்க்க மாட்டேன். ஓவர்லாப்பிங் ஓட் பேங்க் தான் இது. இது அதாவது ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கட்சி கூட்டணியில முதியவர்கள் வாக்குகளை கொண்டு வர்றாங்க, இன்னொரு கட்சி இளைஞர்களின் வாக்குகளை கொண்டு வராங்கன்னா அது ரெண்டு ஒண்ணு ஒண்ணு கூட்டி அது வந்து two plus two is more than ஃபோரா முடியும். ஆனால் ரெண்டு பேருடைய வாக்கு வங்கியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வகையில அந்த ஓட்டை அவங்க கன்சாலிடேட் பண்ணுவாங்க. நிச்சயமா அந்த ஓட் ஷேர் அதிகரிக்கும். ஆனால் அந்த லார்ஜ் போர்ஷன், அந்த அந்த குரூப்புக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நபர்களை அவர்களால் கவர முடியுமா அப்படிங்கிறது கேள்வி.
சார், இதுல வந்து நிறைய அரசியல் நிபுணர்களும் இல்லை அரசியல் விமர்சகரும் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் தான் கூட்டணிக்கு ஆசைப்படுகிறார், Vijayக்கு வந்து கூட்டணி வைக்கணுன்ற ஒரு ஆசையே இல்லாத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு தூரம் உண்மை சார்?
இல்ல, அது வந்து Vijay கூட்டணி வைப்பாரா வைக்க மாட்டாராங்கிறத பத்தி எதுவுமே பேசல. சோ சீமான் அவர்களுக்கு ஒரு கூட்டணியில விருப்பம் இருக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட வெளிப்படையா சொல்லியிருக்காரு. வேற Vijayக்கு அதை பற்றி இது வரைக்கும் எதுவும் பேசல. So we have to wait. ஆனால் Vijay அப்படிங்கிற அரசியல் இயக்க தலைவர் தனித்து போட்டியிட்டால் அது பலன் அளிக்காது. தனித்து போட்டியிட்டால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கிரிட்டிக்கல் மாஸ் வராது. உங்களுக்கு எட்டு பர்சன்ட் வந்தாலும் பத்து பர்சன்ட் வந்தாலும் நீங்க நாம் தமிழரோட சேர்த்து கூட்டணி வச்சா கூட பிரதான திராவிட கட்சிகளில் இரண்டு கட்சிகளில் ஏதேனும் ஒரு கட்சியோட கூட்டணி வைத்தால்தான் அது இடங்களாக, சட்டப்பேரவையில் இடங்களாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ நீங்க இவர் வேற எந்த பக்கம் போய் கூட்டணி வைத்தாலும் அது வந்து வாக்குகள் அதிகரிக்கலாம், வாக்கு சதவிகிதம் பெருகலாம், ஆனால் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இரண்டு திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைக்க முடிந்தால் அப்படின்னு. ஆஹ் திமுகவை உருவாக்கிய அண்ணாவையும் அவர் வந்து மூன்று எழுத்துன்னு அந்த பாடல்கள்ல இடம்பெற வச்சிருந்தாரு. அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆரையும் இடம்பெற்றார். எந்த கூட்டணி கூட சார் சேருவார்?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதுவரைக்கும் பார்த்ததில் அவருக்கும் திமுகவுக்கும் ஒரு உறவு சுமூகமாக இருப்பதாக நான் பார்க்கவில்லை. அதாவது அது வெளியே வந்து ஓப்பனா ஒரு ஒரு தகராறு இருக்குங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நிச்சயமாக ஒரு சுமூகமான கூட்டணி இருப்பதாக தெரியவில்லை. திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் வந்து அன்னைக்கு அந்த நடந்த கொடியேற்றத்துக்கு பிறகு நிறைய சர்ச்சைகளை எழுப்பினார். ஸோ நிச்சயமா வந்து திமுகவோட ஒரு கூட்டணி வைப்பார் என்று நான் நினைக்கவில்லை. ஏன்னா அவர் தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நபராக வரக்கூடியவர் எஸ்டாப்ளிஷ்மெண்டோடைய கூட்டணி வைத்தால் அது வந்து பெருமளவுல எதிரொலிக்காது. அதனால அதிமுகவோட கூட்டணி வைப்பாரா மாட்டாரான்னு போக போக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பட் தனித்து போட்டியிட்டால் அது பெருமளவுல பலன் அவருக்கு அளிக்காது. ஒரு ஏன்னா ஒரு ஈவன் ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம், ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. ஸோ ஈவன் சிறிய கட்சிகளோட கூட்டணி வைத்துக் கொண்டால் கூட வாக்கு சதவீதம் அடிப்படையில அப்போ கூட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் வரலாமே தவிர அதை தாண்டி, அதாவது த்ரெஷோல்ட் டு வின் சீட்ஸ், ஒரு மும்முனை போட்டியிலேயோ ஒரு நான்கு முனை போட்டியிலோ கூட உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு இருபத்தைந்து சதவிகிதம் வந்தால்தான் வெற்றி பெறும். ஸோ அந்த இருபத்தைந்து சதவிகித வாக்குகள் வந்து உதாரணத்துக்கு Vijayயும் நாம் தமிழரும் கூட்டணி வைத்துக் கொண்டால் பெற முடியுமான்னா என்னுடைய கருத்து முடியாது. ஆனால் Vijay ஒருவேளை ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டால் சட்டப்பேரவையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்களை கொண்டு சேர்க்க நிச்சயமாக அவரால் முடியும்.
Vijay வந்து இன்னும் ஒரு படம் நடித்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட என்னோட பணியை முடித்து விட்டு நான் அரசியலுக்குள்ள வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல்வர் ஆவோம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் அவர் வந்து பணியெல்லாம் சினிமா பணியை முடித்து விட்டு அரசியலுக்குள்ள முழு காலமாக இறங்குறான்னு சொல்றாரு. ஒரு வருஷத்துக்குள்ள அரசியல் உள்ளமைப்பை எல்லாத்தையும் கட்டமைக்க முடியுமா சார்?
இல்ல, முதல்ல வந்து அவர் இருபத்தாறுல நான் முதலமைச்சரா வரணும்னு சொன்ன மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கல. தொண்டர்களை உத்வேகப்படுத்துறதுக்காக பயன்படுத்துற டேர்ம். அதனால உடனே வந்து இருபத்தாறுல சி அவருக்கு ஐம்பது வயது தான் ஆகுது சுமார். ஸோ அவருக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு. ஸோ ஒரு ஐந்து ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் திட்டத்தோடு அவர் செயல்பட்டால் நிச்சயமாக ஒரு ஒரு பெரிய பொசிஷனுக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அடுத்த தேர்தலையே நான் முதலமைச்சர் ஆகணும்னா அது நடக்க போவது இல்லை. மக்கள் வந்து அந்த எம்ஜிஆர் அவர்களும் ஒரு தேர்தல் முதலமைச்சராகவில்லை. அவர் ப பதினைந்து ஆண்டு காலம் திமுக இருந்தார் முதல்ல அண்ணா திமுக உருவாக்குறதுக்கு முன்னாடி. ஸோ ஜஸ்ட் திடீர்னு ஒரு நாள் வந்து எம்ஜிஆர் அவர்களே அவருடைய பாப்புலாரிட்டி அந்த காலகட்டத்தில் இருந்ததுக்கே அவருக்கு பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர் ஒரு தனி கட்சியை தொடங்கி அதை வெற்றி வெற்றி அடைய செய்து முதலமைச்சரானார். ஸோ பாலிடிக்ஸ்ல அவர் பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் முதலமைச்சர் ஆறார். அப்கோர்ஸ் அது பெரும்பாலான காலகட்டம் திமுக இருந்தாரு, அது வேற விஷயம். அதுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆறாங்க, கொள்கை பரப்பு செயலாளராக ஆறாங்க. அதுக்கெல்லாம் பணியாற்றிய பிறகு பத்தாண்டுகளுக்கு பிறகுதான் முதலமைச்சர் ஆறாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்களும் வந்து நான் திரைத்துறையில் நான் ஒரு பிரபலம், எனக்கு ஓட்டு போடுங்க, உடனே உடனே மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அவங்களை முதலமைச்சர் ஆக்கவில்லை. ஸோ தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் உடனடியாக வந்து முதலமைச்சராகவும் அப்படிங்கிற எண்ணம், நீங்க நடிகரா இருக்கலாம், எவ்வளவு பாப்புலாரிட்டி இருக்கலாம், அது இன்றைய சூழலில் அது நடக்காது. எப்பவுமே நடந்ததில்லை. இந்த விதிவிலக்கு ஒரே ஒரு நபர் தான் என் டி ராமராவ். கட்சியை தொடங்கி ஒன்றரை ஆண்டுகளுக்குள் முதலமைச்சரான ஒரே நபர் என் டி ராமராவ். அதாவது அரசியலில் வந்து ஒன்றரை ஆண்டுகளுக்குள் முதலமைச்சராக. வேற எல்லோரும் ஐந்து ஆண்டுகள், ஆறு ஆண்டுகள், பத்தாண்டுகள் உழைத்த பிறகுதான் முதலமைச்சர் பதவிக்கு வர முடியும். நான் வந்து Vijay அதுக்கு விதிவிலக்காக இருப்பார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. He should be ready to put in that effort. அந்த உழைப்பு பத்தாண்டுகளுக்கோ எட்டு ஆண்டுகளுக்கோ ஐந்து, குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டுகளுக்கு கட்டாயம் அவர் அந்த அந்த உழைப்பை வந்து வேர்வையை சிந்தினால்தான் அதற்கு பலன் கிடைக்கும். ஜஸ்ட் அவருடைய ஸ்டார் பவர்ல வந்து உடனடியாக முதலமைச்சராக முடியும் என்று நான் ஒரு பொழுதும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சார், இங்க மாநாட்டிற்கு வந்து ஆந்திராவில இருந்து பவன் கல்யாணையும் மற்ற மாநில தலைவர்களையும் அழைக்க அழைக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அது அழைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சி இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய கட்சியே பொறுத்த வரைக்கும் பிரஸ் மீட் வந்து அவர் ஆர்கனைஸ் இது வரைக்கும் பண்ணி செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தலை. ஸோ செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தி என்ன திட்டங்கள், நாங்க என்ன பண்ண போறோம், அது வந்து அந்த மாநாட்டுல சொல்றீங்க அப்படின்னாரு. சரி, அந்த மாநாட்டு வரைக்கும் அது சஸ்பென்ஸா இருக்கட்டும். பட் இந்த மாநாட்டுக்கான அரே எல்லாமே வந்து நீங்க ட்விட்டர் மூலமாவோ இல்லை நீங்க சோசியல் மீடியா மூலமாகவோ நீங்க மக்களோட கம்யூனிகேட் பண்ண முடியாது. நீங்கள் செய்தியாளர்களையும் சந்திக்க வேண்டும். உங்களுடைய சீஃப் ஸ்போக்ஸ் பர்சன்ஸ்னு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அப்பாயிண்ட் பண்ணி அவங்க ரெகுலரா மீடியாவை சந்திக்கணும். மூன்றாவது நடக்கும் விஷயம், நான் இருபத்தி ஆறுல தான் வரப்போறேன், அதனால அது வரைக்கும் அது வரைக்கும் என்ன நடக்குதோ அதை பத்தி நான் பேச மாட்டேன். ஏதானும் ஒரே ஒரு விஷயம் ஒரு ரெண்டு மாசத்துல ஒரு மாசத்துல ஒரு ஒரு ட்விட்டர்ல ஒரு ட்வீட்டு போட்டுட்டு விட்டுருவேன் அதை பத்தி அப்படின்னு முடியாது. நீங்க இருபத்தாறுல வரேன்னு சொல்லிட்டீங்க, நான் இருபத்தஞ்சுல ஆர் இருபத்தி நாலுல எதை பத்தியும் நான் பேச மாட்டேன், ஏதாவது ஒரு இஷ்யூ மட்டும் செலக்டிவா நான் பேசுவேன் அப்படிங்கிறது மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா என்று நான் நினைக்கிறேன். ஸோ அதற்கு டே எவ்ரி டே அவருடைய கருத்துக்கள், நிகழ்வுகளை பற்றி இதை ஆதரிக்கிறாரா, அதை எதிர்க்கிறாரா, இதை பற்றி அவர் கருத்து தெரிவிக்கணும். ஸோ கருத்து தெரிவி தெரிவித்தால்தான் மக்களுக்கு தெரிய வரும், ஓஹோ இது இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார், இவரு இதை எதிர்க்கிறார், மாநில அரசு தவறு செய்தால் அதை கண்டிக்க வேண்டும், மத்திய அரசு தவறு செய்தால் அதை கண்டிக்க வேண்டும், பாராட்டும் வகையில் ஏதேனும் அரசுகள் செய்தால் அதை ஆதரிக்க வேண்டும். எதுவுமே செய்யாம எப்பவாவது ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு ட்வீட்டோ ரெண்டு ட்வீட்டோ போட்டு விட்டுட்டு அதற்கு பிறகு நான் எல்லாம் அப்புறம் சொல்றேன் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு எடுபடும் என்று எனக்கு தெரியும்.
உங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட், நீங்கள் உங்களோட ட்விட்டில் வந்து the real political game starts with அப்படின்னு போட்டிருந்தீங்க, அதோட அர்த்தம் என்ன சார்?
இல்ல இல்ல அதாவது இப்போ வந்து அவர் வந்து ஒரு டார்கெட் ஆயிட்டார். இது வரைக்கும் எல்லோருக்கும் நண்பன், ஏன்னா அவர் ஒரு ஒரு பெரிய ஸ்டார், அவ்வளவுதான். ஸோ திமுகலையும் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க Vijay படம் பார்ப்பாங்க, அதிமுகலையும் பார்ப்பாங்க, காங்கிரஸ்லயும் பார்ப்பாங்க, பாஜக எல்லா கட்சி தலைவர்கள் எல்லா கட்சியிலையும் தொண்டர்கள் அவர் படத்தை பார்த்து அவருடைய ரசிகர்கள் இருப்பார். ஆனால் அதே தொண்டன் இன்று தன்னுடைய தன்னுடைய மூவியில திரைத்துறையில இருக்கக்கூடிய தன்னுடைய ஹீரோவை ஆதரிப்பாரா இல்ல தன் கட்சியை ஆதரிப்பாரா என்று பார்த்தால் நிறைய பேர் கட்சியை ஆதரிப்பார். கட்சி கட்சி சொல்றது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த கிரிட்டிசிசம் எல்லாம் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி வந்திருக்காது. Vijay அரசியலுக்கு வராருன்னு சொன்ன பிறகுதான் எல்லா இஷ்யூவும் ரேக்கப் ஆகுது. இப்ப அந்த கொடியில இருக்கிற விஷயம் விடுங்க, அது அந்த கார்ல வந்து ஃபைன் கட்டலை நாலாயிரம் ரூபாங்கிறது வந்து not a huge setback for Vijay. ஆனா அதையும் கொண்டு வராங்க, உள்ள கொண்டு வராங்க. ஸோ இதெல்லாம் கொண்டு வரும்போது நிச்சயமா வந்து இனிமே வந்து ஹீஸ் ஃபேர் கேம். அதாவது யார் வேணாலும் அவரை இது பண்ணலாம், கிரிட்டிசைஸ் பண்ணலாம், விமர்சனம் செய்யலாம், கடுமையாக விமர்சனம் செய்வார்கள். ஏன்னா இப்போ எதிரி ஆயிட்டு வர்றார் அரசியல். இது வரைக்கும் யாருக்கும் அவர் ஒரு த்ரெட் கிடையாது. நாங்க பாட்டுக்கு அரசியல் நடத்திட்டு இருக்கோம், நீங்க பாட்டுக்கு சினிமால கொடி கட்டி பறங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க எங்க டெரிட்டரிக்கு வரும்போது கட்சிகள் சும்மா இருக்க மாட்டாங்க. எல்லா பழைய கதை எல்லாம் எடுத்து விடுவாங்க, எல்லாத்துக்கும் அவர் தயாராக. அதுதான் அந்த அரசியலில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் இதுக்கெல்லாம் தயாராகத்தான் அந்த அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டெப்பே எடுத்திருக்கு. அதனால அப்படிதான் அவர் யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ நிச்சயமா போக போக நமக்கு தெரியும்.